வணக்கம் சிவாஜி முரசு நேயர்களே, எந்த இந்தி படங்கள் நடிகர் திலகம் நடிக்க தமிழில் ரீமேக் செய்யப்பட்டது என்கின்ற இதுவரை யாரும் பதிவிடாத விவரங்களை இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். முதலில் தாகேஜ் என்ற இந்தி படம். இதில் நடித்தவர் பிருத்திவி ராஜ் கபூர், ஜெயஸ்ரீ, கரண் தவான், லலிதா பவார். இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் வெளியான திரைப்படம். தமிழில் இது பொம்மை கல்யாணம் என்கின்ற பெயரில் நடிகர் திலகம் நடிக்க உருவாக்கப்பட்டது. படத்தின் டைட்டில் கூட இந்தி படத்தில் வருவது போலவே, அதாவது கொலு பொம்மைகள் வரிசையாக வருவது போலவே தமிழிலும் இடம்பெற்றது. வரதட்சணை கொடுமையை மையமாக வைத்து உருவான இந்த திரைப்படத்தில் நடிகர் திலகத்துடன் ஜமுனா, மைனாவதி, நாகையா, ரங்காராவ், சாந்தகுமாரியும் நடித்தார்கள். இது தெலுங்கிலும் உருவான திரைப்படம். படப்பெயர் பொம்மல பெல்லி. இரண்டாவதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில் வெளியான இந்தி திரைப்படம் தாக். திலீப் குமார், லலிதா பவார், நிம்மி ஆகியோர் நடித்த படம் இது. தமிழில் இது புனர்ஜென்மம் என்கின்ற பெயரில் தயாரானது. புனர்ஜென்மம் படத்தில் முதல் காட்சியிலேயே சிவாஜி குடித்துவிட்டு குப்பை கூளங்களில் படுத்து கிடப்பது போல காட்சி இருக்கும். ஆனால் இந்தியில் அப்படி தொடங்காது. சிவாஜி கணேசன், பத்மினி, கண்ணாம்பா நடித்தார்கள். மூன்றாவதாக அசோக் குமார், ராஜஸ்ரீ நடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் வெளியான இந்தி படம் கிரகஸ்தி. ஏராளமான குழந்தைகள் பெற்ற ஒரு தொழிலதிபர் இரட்டை வாழ்க்கை நடத்தும் கதையமைப்பை கொண்டது இந்த படம். இந்த படம் தான் பதிமூன்று குழந்தைகளுக்கு அப்பாவாக நடிகர் திலகம் நடித்த மோட்டார் சுந்தரம் பிள்ளை. இந்தியில் பாக்ஸ் ஆபீஸில் வெற்றி பெற்ற திரைப்படம் இது. பொதுவாக தமிழில் இது போன்ற கதைகளில் நடிக்க பெரும்பாலான கதாநாயகர்கள் மறுத்து விடுவார்கள். எஸ் எஸ் வாசன் தயாரித்த இந்த படத்தில் துணிச்சலுடன் நடித்தார் சிவாஜி அவர்கள். பண்டரிபாய், சவுகார் ஜானகி, மணிமாலா ஆகியோருடன் சிவாஜிக்கு மகள்களாக ஜெயலலிதா, காஞ்சனா மற்றும் பலர் நடித்தார்கள். மிகச் சிறப்பான விமர்சனத்தை இந்த படம் பெற்றது. அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் திலீப் குமார் கதை எழுதி தயாரித்த படம் கங்கா ஜமுனா. வைஜெயந்தி மாலா ஜோடியாக நடித்த படம். பாக்ஸ் ஆபீஸில் பெரிய ஹிட் அடித்த திரைப்படம் இது. தமிழில் சிவாஜி கணேசன், பத்மினி, வீரப்பா, நாகேஷ், முத்துராமன் நடிப்பில் பி எஸ் வீரப்பா படத்தை தயாரித்தார். சம்பல் பள்ளத்தாக்கு கொள்ளையர்களைப் போல கொள்ளையடிக்கும் காட்சிகள் படத்தின் பின்பாதியில் இடம்பெற்றது. இந்தி வாடை தமிழில் எதிரொலித்தது. தமிழில் தேறு பார்க்க வந்திருக்கும் சித்திரப்பெண்ணே பாடலை கூட இந்தி ஹோலி கொண்டாட்டம் போலே தமிழில் எடுத்திருந்தார்கள். அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் தேவானந்த நடிப்பில் வெளியான இந்தி படம் கேம்ப்ளர். கே பாலாஜி இதை தங்கை என்ற பெயரில் தமிழில் வெளியிட்டார். புதுமை படைத்த சிவாஜியின் ஸ்டைல்களால் படம் நல்ல வரவேற்பை பெற்றது. பாலாஜி தயாரித்த முதல் நடிகர் திலகத்தின் திரைப்படம் இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் தேவானந்த், ஹேமா மாலினி, பிரான் நடிப்பில் வெளியாகி அதிரடி ஹிட்டான படம் ஜானி மேரா நாம். ரீமேக் ராஜாவான கே பாலாஜி ராஜா என்ற பெயரில் தமிழில் உருவாக்கினார். தமிழிலும் பெரிய ஹிட்டானது ராஜா. நடிகர் திலகத்துடன் ஜெயலலிதா, பாலாஜி, சுந்தரராஜன், சந்திரபாபு மூன்று வேடம் ஆகியோர் நடித்த இந்த திரைப்படம் பக்காவான மாஸ் துப்பறியும் கிரைம் த்ரில்லர் படமாகும்.
அடுத்ததாக ராஜேஷ் கண்ணா, மும்தாஜ், மீனா குமாரி நடிப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் வெளியான இந்தி படம் துஷ்மன். கே பாலாஜி இதை தமிழில் தயாரித்தார். நடிகர் திலகத்துடன் ஜெயலலிதா, சவுகார் ஜானகி, சுப்பையா, மனோகர் ஆகியோர் நடித்தார்கள். சட்டத்துறைக்கு சவால் விடுக்கும் ஒரு மிக முக்கியமான கேள்வியை மையமாக வைத்து உருவாக்கப்பட்ட திரைக்கதை இது. மிக பிரமாதமான பதிலை சட்டத்துறைக்கு சொன்ன படம் நீதி. அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் வெளியான இந்தி படம் பிரம்மச்சாரி. சமி கபூர், ராஜஸ்ரீ, பிரான் நடித்த படம். தமிழில் இது எங்க மாமா என உருவாக்கப்பட்டது. சிவாஜியுடன் ஜெயலலிதா, பாலாஜி, வெண்ணிறாடை நிர்மலா நடித்தார்கள். எங்க மாமா திரைப்படத்தை ஒரே வார்த்தையில் விமர்சனம் செய்ய வேண்டும் என்றால் தங்கமாமா என்று சொல்லலாம். அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் எல் வி பிரசாத் தயாரித்த இந்தி படம் கிலோனா. சஞ்சீவ் குமார், மும்தாஜ், ஜிதேந்திரா, சத்ருகன் சின்ஹா நடித்தது. பெரிய வெற்றி அடைந்த இந்த படம் தமிழில் எங்கிருந்தோ வந்தான் என உருவானது. சிவாஜி, ஜெயலலிதா, பாலாஜி, முத்துராமன் நடித்தார்கள். நாயகிக்கு முக்கியத்துவம் நிறைந்த இந்த கதையில் பைத்தியக்காரனாக சிவாஜி நடிப்பில் பிரமாதப்படுத்தியிருப்பார். இந்த படத்துக்கு முதலில் வைக்கப்பட்ட பெயர் கூட பைத்தியக்காரன். அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் தேவ்குமார், மாலா சின்ஹா நடிப்பில் வெளியான இந்தி படம் மேரே லால். தமிழில் மனிதரில் மாணிக்கம் என்ற பெயரில் தயாரானது. ஏ எம் ராஜன் கதாநாயகனாக இந்த திரைப்படத்தில் சிவாஜி டாக்டராக கௌரவ வேடத்தில் நடித்திருந்தார். ஆராதனா மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் இந்தி திரைப்படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் வெளியானது. தமிழ்நாட்டிலும் பெரிய வசூல் செய்தது இந்த திரைப்படம். ராஜேஷ் கண்ணா, சர்மிளா தாகூர் நடித்த படம். படத்தின் பெரிய வெற்றிக்கு காரணம் இந்த படத்தின் பாடல்கள். தமிழில் சிவாஜி கணேசன், வாணிஸ்ரீ, ஏ எம் ராஜன் நடிப்பில் சிவகாமியின் செல்வன் என்று தயாரிக்கப்பட்டது. தமிழிலும் மிக பிரமாதமாக அமைந்தன இந்த படத்தின் பாடல்கள். அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டில் தர்மேந்திரா, சஞ்சீவ்குமார், ஹேமா மாலினி இரட்டை வேடத்தில் நடித்து வெற்றி பெற்ற படம் சீதா அவர் கீதா. இது தமிழில் சிவாஜி கணேசன், முத்துராமன், வாணிஸ்ரீ நடிப்பில் வாணிராணி என்ற பெயரில் வெளியானது. சிவாஜி கலை கூத்தாடியாக வேடமேற்று நடித்த படம் இது. அடுத்ததாக பி இமான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டில் வெளியான இந்தி திரைப்படமாகும். மனோஜ்குமார், ராக்கி மற்றும் பிரேம்நாத் நடித்தார்கள். தமிழில் இது என் மகன் என தயாரிக்கப்பட்டு வெளியானது. பாலாஜி தயாரிப்பு. சிவாஜி இரண்டு வேடம், மஞ்சுளா, பாலாஜி நடித்தார்கள். அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் இந்தியில் வெளியான வெற்றி படம் நமக்காரம். ராஜேஷ் கண்ணா, அமிதாப் பச்சன், ரேகா நடிப்பில் உருவானது. தொழிற்சங்கங்களின் எழுச்சியை மையமாக வைத்து இந்த கதை உருவாக்கப்பட்டது. இந்த படம் தமிழில் சிவாஜி கணேசன், ஜெமினி லட்சுமி நடிப்பில் உனக்காக நான் என்று வெளியானது. அடுத்ததாக ஆ கலே லக் ஜா என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் இந்தி படம் ஒன்று வெளியானது. சசி கபூர், சர்மிளா தாகூர் நடித்தது. தமிழில் உத்தமன் என்ற பெயரில் தயாரிக்கப்பட்டது. சிவாஜி கணேசன், மஞ்சுளா, வி கே ராமசாமி, பாலாஜி நடித்தது. சூப்பர் ஹிட்டான பாடல்கள் உத்தமன் படத்தில் இடம்பெற்றது.
அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு ஒரு திரைப்படம் இந்தி மற்றும் வங்காள மொழியில் ஒரே நேரத்தில் வெளியிடப்பட்டது. பயங்கரமான ஹிட்டானது. வங்காளத்தில் தொண்ணூத்தி ஆறு வாரங்கள் ஓடியது. இதில் நடித்தவர்கள் உத்தம் குமார், சர்மிளா தாகூர். படத்தின் பெயர் அமானுஷ். அப்போது ரீமேக் படங்களாக எடுத்துக்கொண்டிருந்த பாலாஜி இது தெரிந்ததும் விடுவாரா என்ன, தமிழில் வெளியிட்டார். ஹீரோ வேறு யார், அவருடைய ஆதர்சன ஹீரோ சிவாஜியே தான். லட்சுமி ஜோடியாக நடித்தார். இசைக்கு இளையராஜாவை போட பெரு வெடிப்பாய் பாடல்கள் தமிழ்நாட்டையே உலுக்கியது. அதுதான் தியாகம். ஒன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் ஒரு இந்தி படம் வெளியாகி ஒரு வருடம் ஓடியது. பாக்ஸ் ஆபீஸில் கலக்கியது. நர்கீஸ், சுனில் தத், ராஜேந்திரகுமார் நடிப்பில் உருவான அந்த படம் தான் மதர் இந்தியா. இருபது வருடங்கள் கழித்து தமிழில் எடுக்க என்ன யோசனை வந்தது என்றுதான் தெரியவே இல்லை. புண்ணிய பூமி என்ற பெயரில் உருவானது. சிவாஜி கணேசன், வாணிஸ்ரீ நம்பியார் நடிப்பில் வெளியானது. இந்தி வாசனை போகாத படச்சுருளாக இது அமைந்தது. சிவாஜியின் குதிரை சவாரி, கொள்ளையடிப்பு காட்சிகளில் மிரட்டல் தெரிந்தது. தமிழுக்கு ஏற்ற திரைக்கதை கவனம் இன்மையால் போதிய ஓட்டம் கிடைக்கவில்லை. இரு துருவத்தையும் நினைவுபடுத்தும் இந்த படம். அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் இந்தியில் நல்ல வெற்றி அடைந்த படம் மஜ்பூர். அமிதாப் பச்சன், பர்வீன் பாபி, பிரான் நடித்த அதிரடி திரைப்படம் இது. கே ஆர் விஜயா இதன் உரிமத்தை வாங்கி தமிழில் நான் வாழ வைப்பேன் என்று தயாரித்தார். நடிகர் திலகம் ரஜினிகாந்த், கே ஆர் விஜயா, சுந்தரராஜன் மற்றும் பலர் நடித்த திரைப்படம் இது. அடுத்ததாக ஒன்று ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் அமிதாப் பச்சன் இரு வேடங்களில் நடித்து அதாலத் என்ற திரைப்படம் வெளிவந்தது. அதிரடி திரைப்படம் இது. இந்த திரைப்படம் தமிழில் உருவாக்கப்பட்டு வைக்கப்பட்ட பெயர் விஸ்வரூபம். நடிகர் திலகம் சிவாஜி அவர்கள் இரண்டு வேடங்கள், சுஜாதா, ஸ்ரீதேவி, மேஜர் சுந்தரராஜன், மனோகர் மற்றும் பலர் நடித்த அதிரடி திரைப்படம் இது. அடுத்ததாக முக்தா கா சிக்கந்தர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் வெளியான இந்தி படம். அமிதாப் பச்சன், வினோத் கண்ணா, ரேகா, ராக்கி நடித்தது. இந்த படத்தை தமிழில் எம் எஸ் விஸ்வநாதன் எடுத்தார். நடிகர் திலகம் கதாநாயகனாக நடிக்க ஸ்ரீபிரியா, ஜெய்கணேஷ், மாதவி மற்றும் பலர் நடித்தார்கள். இந்த படம் தான் தமிழில் வெளியான அமர காவியம். அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் வெளியான இந்தி படம் காளிச்சரண். சத்ருகன் சின்ஹா இரட்டை வேடத்தில் நடித்த இந்த திரைப்படம் இந்தியில் பெரிய வெற்றி பெற்றது. இந்த வெற்றி தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் மொழிகளிலும் இந்த படத்தை தயாரிக்க வைத்தது. அப்படி தமிழில் தயாரிக்கப்பட்ட படம் தான் சங்கிலி. இளைய திலகம் பிரபு அறிமுகமான இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டில் வெளிவந்தது. இதில் நடிகர் திலகம் இரட்டை வேடத்தில் நடித்தார். அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் சஞ்சீவ் குமார், சர்மிளா தாகூர் நடிப்பில் வெளியான இந்தி படம் மௌசம். இது சிவாஜி கணேசன், ஸ்ரீபிரியா நடிக்க தமிழில் வசந்தத்தில் ஒரு நாள் என வெளியானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் அமிதாப் பச்சன், சத்ருகன் சின்ஹா, ஹேமா மாலினி நடிப்பில் ஒரு மாஸ் மசாலா திரைப்படம் நசீப். சிவாஜி புரொடக்ஷன் இதன் உரிமையை பெற்று சந்திப்பு என வெளியிட்டது. இங்கும் வசூலை அள்ளியது. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் இரட்டை வேடங்கள், பிரபு, நம்பியார், மேஜர் சுந்தரராஜன், சரத்பாபு, ஸ்ரீதேவி, ராதா, வடிவுக்கரசி, விஜயகுமார் என நட்சத்திர பட்டாளம் நிறைந்த படம்.
இது ஒரு வெள்ளி விழா திரைப்படமாக அமைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியான இந்தி படம் தோ லட்கே தோனா கட்கே. இதை தமிழில் நடிகர் விஜயகுமார் சிவாஜியை வைத்து நெஞ்சங்கள் என்ற பெயரில் தயாரித்தார். அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வெளியான இந்தி படம் ஆஷா ஜிதேந்திரா ரீனாராய் நடிப்பில் உருவானது. தமிழில் சிவாஜி கணேசன், பிரபு, சுஜாதா, கீதா நடிக்க சுமங்கலி என்ற பெயரில் வெளிவந்தது. அடுத்ததாக சஞ்சீவ் குமார், சத்ருகன் சின்ஹா, மாலா சின்ஹா, ரீனா ராய் நடிப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வெளியான இந்தி படம் பி ரகாம். திருப்பம் தமிழ் திரைப்படம் இதன் ரீமேக் தான். சிவாஜி கணேசன், பிரபு, அம்பிகா, சுஜாதா, ஜெய்சங்கர், சுதர்சன் ஆகியோர் நடித்தார்கள். அடுத்ததாக ராஜேஷ் கண்ணா, சபானா ஆஸ்மி நடிப்பில் வெளியான இந்தி படம் அவதார். சிவாஜிக்கு கச்சிதமாக பொருந்தும் இந்த கதையை தமிழில் வாழ்க்கை என்ற தலைப்பில் வெளியிட்டார்கள். நல்ல வரவேற்பை பெற்றது இந்த திரைப்படம். சிவாஜிக்கு ஜோடியாக நடித்தார் அம்பிகா. அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டில் திலீப் குமார், சம்மி கபூர், சஞ்சீவ் குமார், சஞ்சய் தத், பத்மினி கோலாபுரி, சஞ்சய் தத், அமரீஷ் பூரி நடிப்பில் வெளியான படம் விதாதா. இது தமிழில் சிவாஜி, பிரபு, நம்பியார், ராதிகா நடிப்பில் வம்ச விளக்கு என்ற பெயரில் வெளியானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் ஜாக்கி ஷெராப், மீனாட்சி சேஷாத்ரி நடிப்பில் உருவான படம் மேரே ஜவாப். இதை சிவாஜி புரொடக்ஷன் தமிழில் நீதியின் நிழல் என்ற தலைப்பில் வெளியிட்டார்கள். பிரபு மெயின் ஹீரோவாகவும் நடிகர் திலகம் கௌரவ வேடத்திலும் நடித்தார்கள். அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டில் வெளியான இந்தி படமான குத்தார் தமிழில் படிக்காதவன் என தயாரிக்கப்பட்டது. அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் வெளிவந்த இந்தி படம் துல்கான் வாகி ஜோல் பியா. இதை சிவாஜி, ரேவதி, சுரேஷ் நடிக்க பாலாஜி மருமகள் என்ற பெயரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் தயாரித்து வெளியிட்டார். அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் இந்தியில் அதிரடி அட்டகாச வெற்றி பெற்ற படமான குர்பானியை தமிழில் விடுதலை என வெளியிட்டார் பாலாஜி. சிவாஜி கணேசன், ரஜினிகாந்த், விஷ்ணுவர்தன், விஜயகுமார், சுதர்சன் நடித்தார்கள். இந்தியில் அம்ஜத் கான் செய்த போலீஸ் அதிகாரி வேடத்தை தமிழில் நடிகர் திலகம் செய்தார். அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் அசோக்குமார், ரேகா நடித்து வெளியான இந்தி படம் கூப் சூரத். இதை தமிழில் லட்சுமி வந்தாச்சு என தயாரித்து வெளியிட்டார்கள். சிவாஜி கணேசன், பத்மினி, ரேவதி, நிழல்கள் ரவி, எஸ் வி சேகர் நடித்தார்கள். அடுத்ததாக நடிகர் திலகத்தின் இருநூத்தி எழுபத்தி ஐந்தாவது திரைப்படம் புதிய வானம். இது ஹூக்குமத் என்ற இந்தி படத்தின் ரீமேக் ஆகும். தர்மேந்திரா, ரதி அக்னிஹோத்ரி நடித்த திரைப்படம் இது. நேயர்களே, இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், கமெண்ட் செய்யவும். நன்றி, வணக்கம்.